Hi dears, welcome back to Muguntha creation. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது உடச்சு ஊற்றின முட்டை குழம்பு receipe. இந்த receipe சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி, பூரி, டிஃபன் ஐட்டங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல ஆப்டான ஒரு receipe. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் பெல் ஐக்கன் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணால் உங்களுக்கு இமிடியேட் நோட்டிஃபை ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட் ஒரு கடையை சூடு பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். அது சின்ன சின்னதாக சாப் பண்ணி அதையும் இதில் சேர்த்து நல்ல ஒரு பொன் வறுவலாக வந்து வரட்டும். அந்த கேப்பில் இஞ்சி பூண்டு நம்ம அரைச்சிக்கலாம். அதாவது ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சியும் பூண்டு சேம் அளவாக எடுத்திருக்கேன். அது கூட ஒரு 5-6 சின்ன வெங்காயம், அப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் சேர்த்துருக்கேன். கூடவே அன்னாச்சி பூ இருக்குது பார்த்தீங்களா, அன்னாச்சி மூக்கு, அதையும் சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க. இது நல்லா ஃபைனாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிட்டதுனால அப்படியே அரைச்சி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை பாருங்கள், நல்ல பொன்னிறமாக வந்துடுச்சு. அதில் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா இஞ்சி பூண்டோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே வந்து நம்ம ஒரு தேங்காய் அரைச்சிக்க போகிறோம். தேங்காய் வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு டீஸ்பூன் பொரிகடலை, பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை சேர்க்க தேவையில்லை. அதுக்கு முன்னாடி நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா ஃபைனாக வந்து நல்லா அந்த நம்ம சேர்த்த கலவை எல்லாம் வந்து நல்லா மிக்சிங்காக தக்காளி நல்லா மெர்ஜ் ஆகணும். வந்த பிறகு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மெர்ஜ் ஆன பிறகு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம ஆல்ரெடி சோம்பு சேர்த்துட்டோம். இப்போ மல்லித்தூளும் வரமிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மசாலாவுடைய ராஸ்மல் போன பிறகு நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, தேங்காவும் பொட்டுக்கடலையும் அதையும் சேர்த்து இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது egg கிரேவினால இதில் மிளகுத்தூள் இல்லாமல் எப்படி செய்கிறது, அதனால் மிளகுத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாகவும் கொஞ்சம் சேர்க்கணும். நான் இப்பவும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கல்லுப்பும் சேர்த்துட்டு நல்ல குழம்பு கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம இதை ஒரு 15 மினிட்ஸ் நல்லா மீடியம் டு நல்லா மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து அந்த gravy கொஞ்சம் திக்காகும். திக்கான பிறகு நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வரும்போது நான் முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். நீங்கள் குழம்புக்கு எவ்வளோ முட்டை போடுறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். முட்டை சேர்க்கும்போது தீயை வந்து சிம்மில் வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து ஒன் பை ஒன்று ஆட் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ நான் எல்லா முட்டையும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்த பிறகு இதில் சிம்மில் வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, லாஸ்ட்டில் ஃபைனலாக மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். இதுக்கப்புறம் நம்ம ஸ்பூனாலையும் கரண்டியாலையும் எதையும் வச்சும் கிளற தேவையில்லை. அப்படி நம்ம அழகாக லேசாக குலுக்கி விட்டாலே போதும். அதை ஷேக் பண்ணி விடும்போது அந்த முட்டை வந்து உடையாமல் நம்ம எப்படி ஒன் பை ஒன்னாக போட்டோமோ எல்லாருக்கும் நல்ல பீஸ்ஃபுல்லாக அந்தந்த பீஸ் வந்து கிடச்சிடும். egg உடச்சி ஊற்றின பிறகு ஒரு 10 மினிட்ஸ்க்கு மட்டும் ஸ்டவ்வில் வச்சுட்டு நீங்கள் இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, egg gravy ரொம்பவே ஈஸியான முறையில் தயார் பண்ணியாச்சு. இந்த receipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.